கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில நாம் மிகவும் கடைபிடித்து வாழ வேண்டிய ஒரு காரியத்தை குறித்து ஒரு வேத வசனத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த காணொலியை பதிவிடுகிறேன். இதற்கு ஆதாரமாக பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலிருந்து அதனுடைய 2வது அதிகாரத்திலிருந்து ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். அதாவது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என்று இங்கே பவுல் எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, இதை நம்ம ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய ஒரு வசனம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இதன்படி நாம் வாழ்கிறோமா அப்படின்னு நினைச்சா ஒரு கேள்வி எழுந்தா இல்லை என்கிற பதில், இன்க்ளூடிங் மீ, இல்லை அப்படின்ற பதில் தான் வருகிறது. அன்புக்குரியவர்களே, இங்க சொல்றாரு அவனவன் அப்படின்னா ஏதோ ஒரு பாஸ்டரோ இல்ல பாஸ்டமாவோ ஊழியக்காரர்களோ மட்டும் அல்ல. அவனவன் அப்படின்னா இண்டிவிஜுவலா ஒவ்வொரு மனிதனும் நிறைவேற்ற வேண்டிய ஒரு காரியம். அததான் அவனவன் அப்படின்னு சொல்றார். தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளையும் அப்படின்றார். அதாவது நமக்காக எதுவுமே தேவையில்லை அப்படின்னு அர்த்தம் அல்ல. உங்களுக்கு எல்லா தேவைகளும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தரட்டும். அதே நேரத்துல பிறருக்கானவைகளையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கருத்தை வலியுறுத்தி இங்கே இவர் எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த கடிதத்துல அவர் எழுதுகிற முக்கிய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனோடு அன்பு செலுத்தி ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று இங்கே ஒரு மிகப்பெரிய கருத்தை வலியுறுத்தி எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆமாங்க, இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள், நீங்க உறவினர்களே எடுத்துக்கொள்ளுங்களேன், உற்றார் உறவினர்களே எத்தனை பேர் ஒற்றுமையோடு அன்போடு இருக்கிறாங்க? எத்தனை பேர் இப்போ 5 வீடு 6 வீடு வச்சிருக்கிறவங்க இன்னும் ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். வீடு இல்லாத ஒருவனை குறித்து யோசிப்பதே இல்லையே. என்னையும் சேர்த்து தாங்க சொல்றேன். ஐயா, நான் என் பொண்ணுக்கு 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்குறேன். ஆனா இல்லாத ஒருவருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கும் போது 200 ரூபாய்க்கு தானே எடுத்து தரேன்.
இப்போ மற்றவர்களையும் பார்க்க வேண்டும் என்பது அது எப்படி தெரியுங்களா? ஏன்னா வேதத்துல ராஜரீக பிரமாணம் என்று ஒன்று இருக்கிறது. ஐயா, அது என்ன தெரியுமா? யாக்கோபில எழுதப்பட்டிருக்கிறது, உன்னை நீ நேசிப்பது போல பிறனையும் நேசி. இந்த ராஜரீக பிரமாணத்தை இன்னும் நிறைவேற்ற முடியவில்லையே. என் பொண்ணுக்கு 2000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறேன் நான், இன்னொருக்கு 200 ரூபாய்க்கு தானே எடுக்கிறேன். அப்ப இந்த ராஜரீக பிரமாணத்தை இன்னும் என் வாழ்க்கையிலே நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறதே. ஐயா, இந்த சிந்தை ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். இந்த சிந்தை சாதாரணமான சிந்தை அல்ல, இது இயேசு கிறிஸ்துவின் சிந்தை என்று எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற சிந்தை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர வேண்டும் என்று எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, யா, இதுல எவ்வளவு பெரிய ரகசியம் மறைந்திருக்கிறது தெரியுமா அன்புக்குரியவர்களே? ஒரு மனிதன், ஒரு மனித நேயமே இந்த வசனத்துக்குள்ள அடங்கி இருக்குதுங்க. நம்ம எல்லாம் மனித நேயம் அப்படி இப்படின்னு பேசுறோம், செய்கையில என்ன பண்றோம் அப்படின்றதை சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. அன்பானவர்களே, பவுல் இதை குறித்து தன்னுடைய அநேக நிருபங்கள்ல அநேக காரியங்களை அவர் வலியுறுத்துகிறார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் அவர் எழுதுகிறார், சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள் என்று எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, ஐயா, எத்தனை பேருங்க அழுவுகளோடு கூட சேர்ந்து அழுறோம். அவனை மாட்டினான்டா, சாவட்டும், இப்படித்தானே நினைக்கிற மனப்பான்மை இருக்கிறது. ஒருத்தருடைய துக்கத்தில, அந்த துக்கத்தில பங்கு கொள்ளுகிற அந்த மனப்பான்மை எத்தனை பேருக்கு இருக்கிறதுங்க? ஐயா, ஒருத்தன் வியாதி படுக்கையில இருக்கிறானா, அவனுக்கு வேணும், அவனுக்கு நல்லா வேணும், இன்னும் ஆட்டம் ஆடினா அவன் கடுக்கட்டும் அப்படியே அப்படின்னு சொல்ற மனப்பான்மை ஒருபோதும் நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்க. நம்முடைய எதிரியே ஆனாலும், ஐயோ ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கிறான், அவனை போய் பார்க்கணுங்க, அவனுக்கு ஆறுதல் சொல்லணும், என்னால முடிஞ்சதை அவனுக்கு செய்யணும், அவ்வளவுதாங்க. ஏன்னா எனக்கு எனக்கு எனக்குன்னு சேர்த்து வச்சு என்னங்க பிரயோஜனம்? அன்புக்குரியவர்களை, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி ரோமர் 15:1 சொல்றாரு, பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாக நடக்காமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
அன்புக்குரியவர்களே, ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு ஒரு சின்ன பையங்க, ஒரு சின்ன பையன் போறான். போயிட்டு அங்க இருக்கிற அந்த ஸ்டிக்கரை பார்க்கறான். அதுல ஒரு பெரிய ஐஸ்கிரீம் டப்பா. அவன் கேட்கறான், அக்கா அக்கா அந்த ஐஸ்கிரீம் எவ்வளோக்கா அப்படின்னு கேட்கறான். அந்த அம்மா சொல்லுது, 100 ரூபாப்பா அப்படின்ட்டு. உடனே இந்த பையன் தன் கையில இருக்கிற அந்த காசை எண்ணி பார்க்கறான். எண்ணி பார்த்துட்டு, அக்கா அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன டப்பா இருக்குதே, அது எவ்வளோக்கா அப்படின்றான். அந்த அம்மா பார்க்குது, தம்பி அது 80 ரூபா அது அப்படின்றாங்க. இவன் திருப்பி தன் கையில இருக்கிற காசை எண்ணி பார்க்கறான். பார்த்துட்டு, அக்கா அக்கா அதுக்கு பக்கத்துல இருக்குதே இன்னொன்னு, அது எவ்வளோக்கா அப்படின்றான். அந்த அம்மா ரொம்ப கடுப்பாயிட்டு, டேய் அது 70 ரூபாடா அது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப சொல்றான், அக்கா அக்கா எனக்கு அந்த 70 ரூபாய் ஐஸ்கிரீமே கொடுங்கக்கா அப்படின்றாங்க. அந்த கப் ஐஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவன் அந்த சின்ன சிறுவனுங்க, அவன் சாப்பிட்டு விட்டு எழுந்து போய் விடுகிறான். அவன் போன பிறகு அந்த கப்பு எடுக்க வர அந்த அம்மா அந்த கப்புக்கு கீழே அந்த மகன் ஒரு 10 ரூபாவை வச்சிருக்காங்க. ஒரு டிப்ஸா ஒரு 10 ரூபா வச்சுட்டு போயிருக்கான். அதை பார்த்த உடனே அந்த அம்மா இருதயம் அப்படியே உருகி போயிடுச்சான். அன்புக்குரியவர்களே, இந்த சிறுவனுக்குள்ள இருக்கிற அந்த சிந்தையை பாருங்க. அதாவது இவன் ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்றது இவனுக்கு ஆசைதான். ஆனா அதற்கு முன்னால அந்த அக்காவுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நினைவு அவனுக்குள்ள வந்தது பாருங்க. அது 10 ரூபா, சாதாரண சின்ன ஒரு காசு தான். ஆனா அதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை ஒரு சிறுவனுக்குள்ள வந்ததே. இந்த மனப்பான்மை தாங்க நம் ஒருவருக்குள்ள வரணுங்க. ஏன் இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கிறாங்க ஐயா, கருமித்தனமாக இருக்கிறவர்களை பார்க்கிறோம். சொந்த உறவினர்களுக்கு 5 பைசா கொடுக்க மாட்டாங்க. பணம் கோடி கோடியா இருக்கும், நேத்துக்கு அவனுக்கு கொடுக்கணும். ஐயா இவர் சொல்றார், அவன் அவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. ஐயா அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவின் சிந்தையை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கும்படியாக நம்ம எல்லா கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரப்பா ஆண்டவரே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, ஐயா இந்த வேத வாக்கியங்களை எல்லாம் நாங்கள் கேட்கிறவர்களாக படிக்கிறவர்களாக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அதன்படி செய்கிறவர்களாக எங்களை மாற்றும்படியாய் கதறுகிற ஆண்டவரே. ஐயா எங்களை பற்றி மாத்திரமே சிந்திக்காம மற்றவர்களை பற்றி சிந்திக்கிற அந்த கிறிஸ்துவின் சிந்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டும்படி கெஞ்சுகிறோம்ப்பா. உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord. Glory to God, glory to God.